நான் வந்து டாக்டர் கே செந்தில்வேலன். நான் தான்
சத்தம், ஒரு நிமிஷம் சார்.
இந்த படத்தோட சீசா படத்தினுடைய தயாரிப்பாளர் நான். இந்த படம் வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மெசேஜ், இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாங்கள் இந்த படத்தில் பேசியிருக்கோம். மிக நல்ல பொழுதுபோக்கு அம்சங்களோட நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வச்சு ஒரு த்ரில்லிங்கான ஒரு படமாக அந்த படத்தை கொடுத்துருக்குறோம். எந்த இடத்துலையும் உங்களுக்கு லேக் வராமல், போர் அடிக்காமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதே நேரத்தில் ஒரு அருமையான மெசேஜையும் சொல்லியிருக்கோம். இந்த படத்துக்கு உங்களுடைய ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இது ஒரு சிறந்த படமாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதுக்காக எங்களுடைய இயக்குனர் மற்றும் டெக்னிக்கல் டீம் மிக கடினமான உழைப்பை கொடுத்துருக்காங்க. அந்த உழைப்புக்கு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் நாங்கள் எப்பவும் எதிர்பார்த்து காத்திருப்போம்.
வணக்கம் வணக்கம். நான் இந்த சீசா படத்தின் இயக்குனர் குணா சுப்பிரமணியம். அதாவது வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு இந்த படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் டாக்டர் கா செந்தில் வேலன் சார் அவர்களுக்கு, தயாரிப்பாளர், படத்தோட தயாரிப்பாளர் அவருக்கு என்னோட மனமார்ந்த, எனது சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் என் நண்பர்கள் எல்லாத்து சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ஒரு நல்ல படமாக இதை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி சமுதாயத்துக்கு தேவைப்படுற ஒரு நல்ல கருத்தை இந்த படத்தில் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அதை கொஞ்சம் கட்ஸோடு சொல்லியிருக்கோம், போல்டாக சொல்லியிருக்கோம். நேற்று வந்து சென்னையில் நடந்த ப்ரெஸ் மீட்டு, பத்திரிகையாளர் காட்சியில் வந்து எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டியிருக்காங்க. கரூரில் இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமே எங்களுக்கு வந்து அனுமதி கிடச்சிருக்கு. மற்ற தமிழகம் முழுக்கும் அல்ல, உலகம் முழுக்க நம்ம படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் எங்கள் ப்ரொடியூசரோடவும் என்னோட மண்ணுமான கரூரில் மட்டும் எங்களுக்கு சரியாக தேட்டர் கிடைக்கல. சூழ்நிலை சந்தர்ப்பம் காரணமாக நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. சூழ்நிலைனா தேட்டர் இல்லை, வந்த படங்கள் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. எனக்கு என்னோட ஒரே வேண்டுகோள், மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்து, திரையரங்க உரிமையாளர்களும் ஒரு ஆதரவு கொடுத்து, அரசியல் பிரமுகர்கள் எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இந்த மண்ணோட மைந்தர்கள் நாங்கள் எடுத்த இந்த படம் நம்ம மண்ணில் எல்லார் மக்களோட பார்வைக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்கிற படமாக நடைபோடும். அதுக்கு உங்கள் எல்லாத்துட்டையும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விரைவில் சீசா 2 எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக அதுக்கான லீடு இந்த படத்தில் இருக்கு. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். இப்போ மக்கள் நீங்கள் கொடுக்குற ஆதரவில் நாங்கள் அந்த படத்தை எடுக்கிறதுக்கும் தயாராக நாங்கள் இருப்பையும் இருக்கிறோம். முதல்ல நிறைய காட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த படத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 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 15 நிமிஷம் படம் முதல்ல எங்கள்கிட்ட இருக்குது. 20 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். தொடர்ந்து ஆதரவு எங்களுக்கு எப்படி கிடைக்குதுங்கிற பொறுத்து அந்த படத்தையும் நாங்கள் விரைவில் வெளியிடுவோம்.
அதான் சீசா தமிழை தாண்டி எந்தெந்த லாங்குவேஜில் போய் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது?
எடுத்து இல்லை, தமிழில் தான் எல்லா லாங்குவேஜ்லேயும் போயிருக்கு. இன்னும் நம்ம வந்து மாற்றி கொடுக்கல, தமிழ்லையே எல்லா லாங்குவேஜ்லேயும் போயிருக்கு. ஆமாம்,
நம்ம மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு?
நன்றி சார்.
70 தேட்டர்.
70 தேட்டர்.
கேரளாவில் 25 தேட்டர் போட்டிருக்கோம்.
தமிழ்நாட்டில் 70ங்களா?
தமிழ்நாட்டில் 70 தேட்டர் போட்டிருக்கோம்.
கேரளாவில் 25.
25 தேட்டர் போட்டிருக்கோம். சிங்கப்பூர், மலேசியாவில் போட்டிருக்காங்க. அதுக்கு இன்னும் கரெக்டான டீட்டெயில்ஸ் தெரியல எனக்கு.
இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது.
ஆமாம், அப்படிதான்.